ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த ஓய்வு நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த வேத வசனம் யோபு புஸ்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம். இவன் இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறையில் வேறு ஒருவன் வந்து வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி அதை உமக்கு அறிவிக்கும்படி வந்தேன். வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்தது யார் மீது என்று பார்த்தால், ஆண்டவராகிய கர்த்தரால் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தும் பொல்லாப்புக்கு விலகிறவனுமாயிருக்கிற யோபுவின் மீது ஆண்டவரே ஒரு நல்ல சான்றிதழை யோபுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த யோபுவுக்கு மூன்று விதமான பாடுகள் வந்தது. அவன் தேவனிடத்திலே உத்தமனாயிருக்கிறான், தேவனுக்கு பயந்து நடக்கிறான், பொல்லாப்புக்கு விலகி நடக்கிறான். இப்படிப்பட்டவனுக்கு இழப்புக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. முதலாவது இழப்பு கொள்ளையர்கள் மூலமாக வருகிறது. அவனுடைய பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டதாக தப்பிய ஒருவன் மாத்திரம் அவரிடத்திலே அப்பா ஹல்லேலூயா, ஒருவன் மாத்திரம் அவரிடத்திலே வந்து அவன் சொல்லுகிறான், நான் மாத்திரமே தப்பி வந்தேன், மற்றதையெல்லாம் கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள் என்று அவன் யோபுவிடத்திலே சொல்லுகிறான். அது கழித்து சிறிது நேரத்திலே இப்படி பேசி கொண்டிருக்கும்போது வேறொருவன் வருகிறான். வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் சுட்டெரித்து போட்டது. நான் ஒருவன் மாத்திரம் தப்பி ஓடி வந்தேன். யோபுடைய பொருட்களை அக்கினி சுட்டெரித்து போட்டது. இப்படி பேசிக்கொண்டிருக்கிறே இன்னொருவன் வருகிறான். அவன் சொல்லுகிறான், சூறாவளி காற்று வந்து எல்லாவற்றையும் தரைமட்டமாக்கி விட்டது என்றும், அது பிள்ளைகள் மேல் விழுந்ததினாலே பிள்ளைகளும் இறந்து போனார்கள் என்றும் அவன் சொல்லுகிறான். ஆக இப்பொழுது யோபுவுடைய அத்தனையும் போய்விட்டது. பிள்ளைகள் போய்விட்டார்கள், யோபுனுடைய கால்நடைகள் அனைத்தும் போய்விட்டன, சொத்துக்கள் தீக்கரையாக்கிவிட்டன. மிஞ்சி இருப்பது யோபும் அவன் மனைவியும் தப்பி வந்த ஒவ்வொரு தூத அவனுடைய பணியாட்கள் 3 பேர்தான். ஆகவே 5 பேர் தான் இருக்கிறார்கள். ஆண்டவரால் சான்றிதழ் கொடுக்கப்பட்ட யோபுவுக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை?
என்றால், அங்கே சாத்தான் பூமி எங்கும் சுற்றிவிட்டு கர்த்தரிடத்திலே வருகிறான். கர்த்தர் சாத்தானை நோக்கி கேட்கிறார், என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ? அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், அவன் தேவனுக்கு பயந்தவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன், அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்கிறார். ஆமேன். அப்படிப்பட்ட நல்லவன் மீது நீ உன் கன்னத்தை வைத்தாயோ என்கிறார். சாத்தான் அவன் என்ன சும்மா விருதாவாக உங்களுக்கு இப்படி உத்தமனாக இருக்கான், உமக்கு பயந்து போய் நடக்கிறான், பொல்லாப்புக்கு விலகி இருக்கிறான், நீர் அவனுக்கு உண்டானதையெல்லாம் பாதுகாக்கிறீர் அல்லவா, வேலி அடைத்திருக்கிறீர் அல்லவா என்று யோபுவை தொடுவதற்கு மட்டும் உனக்கு அதிகாரம் இல்லை என்று தேவன் அனுமதித்ததினாலே யோபு அதிலும் அத்தனையும் இழந்தாலும் என்னிடத்தில் அவன் உறுதியாக இருப்பான் என்பதை இந்த உலகுக்கு அறிவிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோபுவை அந்த நாளிலே சாத்தானிடம் ஒப்பு கொடுத்தார். இப்படி ஆண்டவர் ஒப்பு கொடுத்த ஒரு விதம், எந்த விதமான பாடுகளும் உபத்திரவங்களும் வந்தாலும் அவன் தேவனை விட்டு விலக மாட்டான் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை என்ன? சபைகளிலே துணிகரமான பாவங்கள் இன்றைக்கு அநேக சபைகளிலே நடந்து கொண்டே இருக்கின்றதே. பாவத்தில் ஈடுபடுகிறவர்களை சபையிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு கூக்குரல், ஒரு போர்க்குரல், ஒரு புரட்சி குரல்கள் சிலரிடமிருந்து வந்து கொண்டே இருக்கிறதே. ஏன் என்றால், இக்கால சபைகளிலே பலவிதமான தவறுகளாக கருதலாம் அல்லது நிர்வாக கோளாறுகளாக கூறலாம். சபை பிரிவுகளில் சபை பணத்தை கொள்ளையடிப்போரும் உண்டு. சபை பிரிவுகளிலே கள்ள போதகர்களும் உண்டு, உண்மை இல்லாதவர்களும் உண்டு, ஏமாற்றுக்காரர்களும் உண்டு, பெருமைக்காரர்களும் உண்டு, பொருளாசைக்காரர்களும் உண்டு, குடிவெறியர்களும் உண்டு. இன்றைக்கு இப்படி துணிகரமான பாவங்களை செய்துவிட்டு சபைக்குள்ளேயே வந்து அதிகாரத்திலும் தைரியமாக சபை பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே சபைக்குள்ளேயே வந்து மது பொருட்களை அவர்கள் அந்த மிட்டாய் போன்றவற்றை சாப்பிட்டு இன்றைக்கு அவர்களும் மீறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்வார் என்றால், இப்படிப்பட்டவர்களையும் கர்த்தர் சாத்தானிடம் ஒப்பு கொடுப்பார். எதற்காக என்றால், அவனை விலக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. இப்படி ஒரு இழப்புகள் வந்தால்தான் அவனால் மனம் திரும்ப முடியும். இல்லை என்றால் அவனால் மனம் திரும்ப மாட்டான். ஆகவே மனம் திரும்புவதற்கு ஏதுவாகவே துணிகரமான பாவம் செய்தவர்களை தேவன் சாத்தானிடம் இன்றைக்கு ஒப்பு கொடுப்பதை 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 5ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம், அதாவது அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன் என்று கொரிந்து பட்டணத்திலே பவுலடியார் துணிகரமான பாவங்கள் செய்தவரை சாத்தானிடம் ஒப்பு கொடுக்கிறார். ஆகவே இன்றைக்கு இப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களை சாத்தானிடம் ஒப்பு கொடுக்கலாம். ஆகவே இன்றைக்கு தேவன் சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் என்றால், ஒன்று, உத்தமன் நல்லவன் சாத்தானிடம் ஒப்பு கொடுத்தாலும் அவன் தேவனை விட்டு விலக மாட்டான் என்பதை உலகுக்கு அறிவிப்பதற்காகவும், இரண்டாவது, துணிகரமான பாவங்களை செய்து கொண்டு சபை பிரிவுகளே இருக்கிறவர்களை அவர் மனம் திரும்புவதற்காக, அவர்கள் பாவத்திலிருந்து விடுதலையாகி மீண்டும் சபைக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்களை சாத்தானிடம் ஒப்பு கொடுப்பது தேவனுடைய இரண்டாவது விதமாகும். ஆகவே இந்த இரண்டுக்கும் தேவனுடைய அக்கினிதான் பயன்படுகிறது, தேவனுடைய சுழல் காற்று தான் பயன்படுகிறது. தேவன் கொள்ளைக்காரர்கள் மூலமாகவும் பயன்படுத்துகிறார். ஆனால் இந்த உலகத்திலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நான் மனமே திரும்ப மாட்டேன் என்று, இந்த உலக ஐஸ்வர்யமே எனக்கு பெரிதானது என்று. அவர்களுக்கு ஏற்கனவே நியாய தீர்ப்பு எழுதப்பட்டாகிவிட்டது. அவர்களின் முடிவின், இந்த உலக வாழ்க்கையின் முடிவின் இறுதியிலே அவர்கள் நிரந்தரமாகவே சாத்தானிடம் போய்விடுவார்கள் என்பதுதான் அந்த நிரந்தரமான தீர்ப்பு. ஆகவே இன்றைக்கு மூன்று விதமான காரியங்களில் சாத்தானிடம் தேவன் மனுஷர்களை ஒப்புக் கொடுக்கிறார். ஒன்று, தேவன் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவன் சாத்தான் எந்தவித பாடுபடுத்தினாலும் அவன் தேவனிடமிருந்து விலக மாட்டான், தேவனிடத்தில் உறுதியாய் பற்றி கொண்டிருப்பான்.
தேவனிடத்தை ஏற்றுக்கொண்டு துணிகரமாக பாவம் செய்து கொண்டிருக்கிறவர்களை சாத்தாண்ட ஒப்பு கொடுப்பது அவனை மனம் திரும்பச் செய்வதற்காக. நான் மனமே திரும்ப மாட்டேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு ஏற்கனவே எழுதப்பட்ட நியாய தீர்ப்பின்படி அவர்கள் சாத்தாண்ட ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். இப்படியாக இந்த வருங்காலம் இப்படியாக இருப்பதினாலே இன்றைக்கு நாம் தேவனிடத்திலே பயபக்தியோடு இருக்கவும், நாம் ஒருவேளை துணிகரமான பாவங்களை செய்திருப்போமானால் மனம் திரும்பவும் நம்மை ஒப்பு கொடுத்து அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது. நாம் எந்த அளவுக்கு தேவனுடைய நாமத்தை போற்றி சுவிசேஷத்தை அறிவித்து எந்த அளவுக்கு நாம் ரட்சிக்கப்படாத ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளாக கொண்டு வருகிறோமோ அந்த அளவுக்கு நாம் தேவன் நமக்குரிய பலனை, நான் வரும்போது என்னோடு கூட உங்கள் கிரியைகளுக்கான பலனும் வருகிறது என்பதை சொல்லியிருக்கிற தேவன் அந்த கிரியைகளுக்கான பலனை பெற்றுக்கொள்ள நாம் ஆயத்தமாவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.